Welcome to all. நான் உங்கள் HARD WORK TNPSC தினமும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பகுதி ஈல இது வரைக்கும் கேட்கப்பட்ட பொதுத்தமிழ் கேள்விகள் தான் நம்ம வந்து டாபிக் வைஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். இது வரைக்கும் நம்ம பதினேழாவது டாபிக் வந்து வந்திருக்கோம். சரிங்களா? பதினேழாவது டாப்பிக்கில் ராணி மங்கம்மாள் பார்த்தாச்சு. இப்போ லாஸ்ட்டாக நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னிபெசன்ட் அம்மையார் பற்றி தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? உங்களுக்கே தெரியும், நீங்கள் வந்து அன்னிபெசன்ட் அம்மையார் பற்றி நீங்கள் எதில் படிப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐஎன்எம்ல படிப்பீங்க. சரி, ஐஎன்எம்ல நமக்கு எங்கே வந்து கொடுத்துருப்பாங்க அன்னிபெசன்ட் அம்மையார் பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெல்த்தில் நமக்கு இந்தியா விடுதலை போரில் நோட் பண்ணி போய் வேணால் செக் பண்ணிக்கோங்க. நான் ஓரலாக வந்து சொல்கிறேன் அன்னிபெசன்ட் அம்மையார் பற்றி. சரிங்களா? இந்திய விடுதலை போரில் முதல் உலக போரின் தாக்கம் சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்கும், அதில் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அன்னிபெசன்ட் அம்மையார், அதுக்கப்புறம் தன்னாட்சி இயக்கத்துக்காக அன்னிபெசன்ட் அம்மையாரும் நம்ம திலகர் பற்றியும் கொடுத்துருப்பாங்க. இவங்க ரெண்டு பேர்த்த பற்றியும் நமக்கு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம அதை பார்க்கலாமா? சரி, உங்களுக்கு நான் ஓ ஒரு வியூவாக அன்னிபெசன்ட் அம்மையார் பற்றி சொல்கிறேன் வாங்க. சரிப்பா, நான் சும்மா கதையாக சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு அன்னிபெசன்ட் அம்மையார் என்ன பண்ணுறாங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் என்ன பண்ணுறாங்க, இந்தியா வந்து வராங்க. சரிங்களா? இந்தியா வந்தோடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பனாரஸில் மத்திய இந்து கல்லூரியை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்தியா வராங்க, வந்தோடனே என்ன பண்ணுறாங்க, பனாரஸில் ஒரு மத்திய இந்து கல்லூரியை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் என்ன பண்ணுவாங்க, அந்த லெசனில் இது இதுதான் கொடுத்துருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் இந்த கல்லூரி இருக்குல்ல, அது வந்து எப்படி சேஞ்ச் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனாரஸ் இந்து கல்லூரியை பல பல்கலைக்கழகமாக வந்து சேஞ்ச் பண்ணுறாங்க. சரிங்களா? அந்த பனாரஸ் இந்து கல்லூரி ஸ்டார்ட் பண்ணுறாங்க, இந்தியா வராங்க, பனாரஸ் இந்து கல்லூரியை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதை வந்து திருப்பி எப்படி சேஞ்ச் பண்ணுறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் பல்கலைக்கழகமாக வந்து சேஞ்ச் பண்ணுறாங்க. சரிங்களா? யார் சேஞ்ச் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மேம்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதன் மோகன் மாளவியா தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அந்த கல்லூரியை வந்து வந்து என்னது பல்கலைக்கழகமாக வந்து மாற்றுறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் ஹெச்எஸ் ஆல்காட் இருக்காங்க இல்லையா, அவங்க அவங்க வந்து இறந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பிரம்மஞான சபை தலைவராக வந்து பதவி ஏற்கிறாங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு என்னப்பா பண்ணுறாங்க, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் இந்தியா வராங்க, பனாரஸில் மத்திய இந்து கல்லூரியை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சரிங்களா? இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் மதன் மோகன் மாளவியா பல்கலைக்கழகமாக வந்து மாற்றுறாங்க. ஓகேவா? First point, second point, third point. அடுத்தது என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன், அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் ஹெச்எஸ் ஆல்காட் வந்து இறந்துடுறாங்க. இறந்ததுக்கப்புறம் பிரம்மஞான சபை தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணுறாங்கன்னா பிரம்மஞான சபை கருத்துக்களை பிரச்சாரம் செய்கிறாங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை அடையாற்றில் பிரச்சாரம் செய்கிறாங்க. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் அவங்களோட வார பத்திரிகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமன் வீல்பா. அவங்களோட வார பத்திரிகை காமன் வீல். அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் how India wrote for freedom, சரிங்களா, how India wrote for freedom அப்படின்னு சொல்லி அந்த புத்தகத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் வந்து வேரூன்றி இருந்த தேசிய விழிப்புணர்வோட தொடக்கங்களை என்ன பண்ணுறாங்கன்னா அந்த புத்தகத்தில் வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க. அவங்களோட புக் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு என்னது How India Wrote for Freedom. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் இது அவங்களுடைய வார பத்திரிக்கை. சரிங்களா? அவங்களோட தினசரி பத்திரிக்கை என்ன அப்படின்னு கேட்பாங்கப்பா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஜூலை ஃபோர்டீன் நியூ இந்தியா அப்படின்னு சொல்லி ஒரு தினசரி பத்திரிகையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா தன்னாட்சி கொள்கை எங்கே எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பம்பாயில் எடுப்பாங்க. சரிங்களா? தன்னாட்சி கொள்கை எங்கே எடுப்பாங்க அப்படின்னு கேட்பாங்க, பம்பாயில் எடுப்பாங்க. அயர்லாந்தில் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எப்போ தன்னாட்சி கொள்கை எடுக்கிறாங்க அப்படின்னா அயர்லாந்துலேருந்து இந்தியா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு செப்டம்பர் இருபத்தி எட்டில். சரிங்களா? மெட்ராஸில் எப்போ தன்னாட்சி இயக்கம் எடுப்பாங்க அப்படின்னு கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு செப்டம்பரில் வந்து மெட்ராஸில் தன்னாட்சி இயக்கம் எடுப்பாங்க. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஜூனில் என்னது Annie Besant, P P Wadia, George Arundale தன்னாட்சி இயக்கத்தை கையெடுத்து கையில் எடுத்ததுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா ஊட்டியில் இவங்கெல்லாம் கைது செய்யப்படுவாங்க. சரிங்களா? யார் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஜூனில் Annie Besant, P P Wadia, George Arundale இவங்கெல்லாம் தன்னாட்சி இயக்கத்தை க கையில் எடுத்ததுக்காக ஊட்டியில் வந்து கைது செய்வாங்க. அன்னி பெசன்ட் ஒரு லைன் சொல்லுவாங்க, இந்தியாவின் விசுவாசத்தின் விலை இந்திய விடுதலை அப்படின்னு சொல்லி யார் அறிவிச்சாங்கன்னு கேட்பாங்க. நம்ம அன்னி பெசன்ட் அம்மையார் தான் அறிவிச்சிருப்பாங்க. அடுத்தது என்ன பண்ணுவாங்கன்னா தன்னாட்சி இயக்கத்தை கையில் எடுத்ததுக்காக அன்னி பெசன்ட் வந்து கைது பண்ணாங்க. அதை வந்து எதிர்ப்பு தெரிவித்து அவங்களுக்கு ஆதரவாக யார் அப்படின்னா சர் சுப்பிரமணியம் அவர்கள் வந்து நைட்வுட் பட்டத்தை வந்து திறந்திருப்பாங்க. சரிங்களா? யார் நைட்வுட் பட்டத்தை வந்து திறந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சர் சுப்பிரமணியம் வந்து நைட்வுட் பட்டத்தை வந்து திறந்திருப்பாங்க. சரிங்களா? அன்னி பெசன்ட் கைதுக்கு தன்னாட்சி இயக்கத்தை தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக்கிட்டவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதன் மே மதன் மோகன் மாளவியாவும் சுரேந்திரன் பானர்ஜி தான் வந்து ஈடுபடுத்தியிருப்பாங்க. சரிங்களா? அது திலகர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா தன்னாட்சி இயக்கத்தை வந்து நீங்கள் வந்து விடுதலை செய்யலை அப்படின்னா, தலைவர்களை நீங்கள் விடுதலை செய்யலை அப்படின்னா நான் சட்ட மறுப்பு இயக்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திலகர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஜூலை இருபத்தி எட்டு வந்து சொல்லியிருப்பார். சரிங்களா? காந்தியடிகள் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் உத்தரவு பே காந்தி காந்தியடிகள் உத்தரவு போறாரு. அன்னி பெசன்ட் கைது பண்ணாங்க இல்லையா, அவங்களுக்கு எதிராக என்ன பண்ணுறாங்கன்னா ஓராயிரம் பேர்த்துக்கிட்ட கையெழுத்து வாங்கி என்ன பண்ணுறாங்கன்னா பேரணியாக வந்து போ போகிறாங்க. யார் யார் போகிறாங்க யார் யார் போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமான் தாஸ், துர்கா தாஸ், சங்கர்லால் தாஸ் இவங்கெல்லாம் வந்து போவாங்க. சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட் வந்து விடுது விடுதலை செஞ்சுருவாங்க. எப்போ விடுதலை செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு செப்டம்பரில் வந்து அவங்கள விடுதலை பண்ணிடுவாங்க. அப்புறம் அவங்கள விடுதலை பண்ணோடனே காங்கிரஸ் மாநாட்டுக்கு வந்து தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. எந்த காங்கிரஸ் மாநாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்கத்தா காங்கிரஸ் மாநாடு. சரிங்களா? உங்களோட பத்திரிகை என்ன, உங்களோட வார பத்திரிகை என்ன, உங்களோட தினசரி பத்திரிகை என்ன, தன்னாட்சி எடுத்ததுக்காக கைது பண்ணாங்க. சரிங்களா? யார் யாரெல்லாம் கைது பண்ணாங்க? யா ஃபர்ஸ்ட் திலகர் என்ன சொல்லியிருப்பாரு, சுப்பிரமணியம் வந்து நைட்வுட் பட்டத்தை திறந்திருப்பாரு. திலகர் வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா நான் வந்து சட்டமறுப்பு இயக்கத்தை கையில் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. காந்தியடிகள் என்ன பண்ணியிருப்பாருன்னா ஓராயிரம் பேத்துக்கிட்ட கையெழுத்து வாங்கி நீங்கள் அந்த மாதிரி போங்க, விடுதலை பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் நம்ம அன்னிபெசன்ட்டை வந்து எப்போ விடுதலை பண்ணுறாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல வந்து விடுதலை பண்ணுறாங்க. சரிங்களா? இதுதான் ஓரளவுக்கு வந்து கதை, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சரி, நம்ம கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு சிகாகோ உலக சமய பாராளுமன்றத்தில் தியாபிசியின் பிரதிநிதியாக கலந்து கொண்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னிபெசன்ட். அன்னிபெசன்ட் மட்டும் இங்கே மட்டும் படிக்க மாட்டீங்க, அங்கங்கே படிப்பீங்க. எல்லாம் படிச்சுட்டு வந்திருந்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு ஐடியாஸ் கிடைக்கும். சரிங்களா? அடுத்தது பாருங்க, சரியாக பொருந்தியுள்ளவற்றை நம்மளை தேர்ந்தெடுக்க சொல்கிறாங்க. நாராயணன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்தரஞ்சன் தாஸ். அன்னி ஹாப்பி இந்தியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் அன்னிபெசன்ட் கொடுத்துருக்காங்க, தப்புப்பா. ஓகேங்களா? நியூ இந்தியா வரும். அடுத்தது காமன்வீல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது யாருது? காமன்வீல் யாருதுப்பா? லாலா லஜபதி ராய்ன்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் தப்பு, இது அன்னிபெசன்ட் வரும். அடுத்தது பண்டிட் மதன் மோகன் மாளவியா அபி யுயாதா அப்படி கொடுத்துருக்காங்க, இது ரைட்டு. அப்போ நமக்கு சரி வந்து ஒன்று நாலு பார்த்தாலே வந்து நம்ம ஈஸியாக ஆப்ஷன் ரிஜெக்ட் பண்ணி இந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் போட்டுடலாம். அடுத்த கேள்வி பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல இந்திய தேசிய காங்கிரஸோட தலைவராக அன்னிபெசன்ட் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. சரிங்களா? எந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்கினாங்க? நான் சொன்னேன்னா இல்லையா, ஃபர்ஸ்ட் வந்து எந்த கூட்டத்துக்கு அன்னிபெசன்ட் அம்மையார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு செப்டம்பரில் விடுதலை ஆகுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க? விடு விடுதலை ஆனதுக்கப்புறம் எந்த காங்கிரஸ் மாநாட்டுக்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்கன்னு சொல்லி லாஸ்ட்டாக ஒன்று சொன்னேன்னா கல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டுக்கு தலைவராக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்க, அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலின் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருப்பாங்கன்னா நம்ம அன்னிபெசன்ட் அவர்கள் தான். சரிங்களா? அன்னிபெசன்ட் லைன்ஸ்லாம் நீங்கள் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது, இந்தியாவிற்கு தேவை பூரண சுதந்திரம் மற்றும் வேலைவாய்ப்புகள், ஆனால் உயரிய பதவிகள் அல்ல. சரிங்களா? பூரண சுதந்திரம் இருந்தால் போதும், சரிங்களா? உயர்ந்த பதவிகள்லாம் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அன்னிபெசன்ட் அம்மையார் அவர்கள் தான் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஓகேப்பா, உங்களுக்கு ஓரளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்ப்பா.